Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
ஜாதகம் மேட்ச் ஆகலைன்னா எண் கணிதம் ஒன்றும் வேலை செஞ்சிடாது. ஏன்னா அது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி.
இப்போ எண் கணிதத்துக்கும் ஜாதகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு?
மூணுக்குமே தொடர்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பத்தொன்பதாம் தேதி பிறந்தவருக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாங்கன்னா சேர்ந்திருந்தாலே பலன் செய்யும். அதுல ஏதாவது ஒரு வலுவா இருந்துருச்சுன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியில் இருந்து அவர் கேந்திரங்கள்ல இருந்துட்டாருங்க, செவ்வாய் தனிச்சு நின்று பலமா இருந்துட்டார் அப்படின்னாலே பெரிய மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியது. அது மாதிரி சாமானியர்களெல்லாம் அந்த மாதிரி அந்த யோகம் இருந்தவங்க சக்கரவர்த்தி ஆயிருக்காங்க. சகட யோகம் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த சகடைங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தடைகள் செய்து கொடுக்கறது, வீண் விரயங்களை கொடுக்கறது. குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சந்திரன் இருந்தா சகடைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குருவினுடைய நண்பர்கள் எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் இடையூறுகள் வருது. ஆஸ் பர் டியூட்டிக்கு போகிறதோ அல்லது காலேஜுக்கெல்லாம் போகிறதோ அது யூனிஃபார்ம், அது வேறு விஷயம். பொது காரியங்களுக்கு போகும்போது அவங்க கலரை மேட்ச் பண்ணி தான் போகணும். இன்னொன்று, சாதாரணமாக வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வரும், குடும்பத்தில் ஏதோ ஒரு சஞ்சலப்பு வரும். அப்போ வந்து அந்த பெண் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை மாற்றிடணும். எதிரியோட பலம் தெரியாமல் நம்ம மோதக்கூடாது. நீங்கள் ஒருத்தர் அனுஷ நட்சத்திரம்னு வச்சுங்க, அவங்ககிட்ட அனாவசியமாக வச்சுக்கூடாது. அவங்கள பகை பண்ணிக்கிட்டீங்கன்னா பின்னால் அவங்க தயவு உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் விருச்சிக ராசிக்கு
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Om Ulaganathan சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்பா. ஹோரா மார்த்தான் Om Ulaganathan பணிவான வணக்கம்.
நீங்க தான் வந்து ஏஆர் ரஹ்மான் சாருக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் அப்படிங்கிற பேரை வந்து எண்கணிதப்படி சூஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படிங்கிற தகவல் நாங்க கேட்டிருக்கோம்.
ஏஆர் ரஹ்மானுக்கு நான் வச்சது ஜாதகப்படி. ஏஆர் ரஹ்மான் அவருக்கு அவருடைய ஜாதகப்படி அவருடைய ஜாதகம், லக்னம், நட்சத்திரம் எல்லாம் பார்த்து, அதே மாதிரி அவருடைய சிஸ்டர் பால சரஸ்வதின்னு அந்த பொண்ணு கல்யாணத்துக்காக தான் அவங்க அம்மா வந்தாங்க. வந்து கல்யாணத்துக்காக கேட்கும்போது பையனோட பேரை பற்றியும் கேட்டாங்க. அப்போ அந்த ஜாதகத்தையும் date of birth, time of birth எல்லாம் கூட்டு பார்த்துட்டு ஜாதகமும் எண் கணிதமும் சரியாக வருதான்னு பார்க்கணும். எண் கணிதமும் ஜாதகமும் ஜாதகம் மேட்ச் ஆகலைன்னா எண் கணிதம் ஒன்றும் வேலை செஞ்சிடாது. ஏன்னா அது வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி. நம்ம ஜாதகத்தில் அந்த தேதிக்கு உண்டான கிரகங்கள் பலமாக இருக்கான்னு பார்த்து வைக்கணும். அப்படி பார்த்து ஒவ்வொரு எழுத்தும் எந்த இடத்துல வவல்ஸ் வரணும், எந்த இடத்துல கான்சனன்ட்ஸ் வரணும், எத்தனை வவல்ஸ் வரணும், எத்தனை கான்சனன்ட்ஸ் வரணும், மொத்தம் எத்தனை எழுத்து வரணும், அப்படின்லாம் ஒன்று விடாமல் ரொம்ப நுணுக்கமாக பார்த்து தான் அந்த பேர் வச்சேன்.
இப்போ எண் கணிதத்துக்கும் ஜாதகத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு?
மூணுக்குமே தொடர்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம்தான் பிறப்பால பிறப்பால கர்ப்பத்திலேயே உறுதிப்படுத்தப்படுறது ஜாதகம். அதனால கைரேகை மொதல் மெயின் கைரேகை தெரியணும். ஜோதிடத்துக்கு அடிப்படையே கைரேகை கண்டிப்பாக தெரியும். இப்போ ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விதிரேகை நல் விதிக்குடைய பலன் நல்லா இருக்குதுன்னா இங்கே விதிரேகை கண்டிப்பாக இருக்கும், விதிரேகை கண்டிப்பாக இருக்கும். அப்போ எண்கணிதமும் ஜாதகமும் கைரேகையும் மூணும் சார்ந்தது தான் ஒரு பலனை சொல்றதுக்கு உகந்தது. அப்போ ஜாதகத்தில் கிரகம் வந்து பலகீனமாக இருக்குன்னு வச்சுங்க, ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது ஜாதகத்தில், அதை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தை கிரகம் நீச்சமாக இருக்குது உங்களுக்கு எதிர்காலமே இல்லைன்னு சொல்லிட முடியாது. பட் அந்த பாதிக்கப்பட்ட கிரகத்துக்கு உண்டான மேடு, அதுக்குண்டான ரேகை கையில் நல்லா இருந்துருச்சுன்னா கட்டாயமாக வின் பண்ணிடுவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த எண் சொல்லும்போது இப்போ ஏதோ ஒரு நம்ம நம்ம ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு முன்னே எடுத்துக்கிட்டு தான் பேசணும். இப்போ ஏதாவது இப்போ பத்தொன்பதாம் தேதின்னு எடுத்துக்கங்க. பத்தொன்பதாம் தேதின்னு எடுத்தோம்னா ஒன்று ஒன்பது வருது. அப்போ ஒன்று குடையவர் சூரியன், ஒன்பது குடையவர் செவ்வாய். இந்த பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய நாளில் பிறந்தவங்க யாராவது இருந்தால் அந்த மாதிரி சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்களான்னு பார்க்கணும். பத்தொன்பதாம் தேதி பிறந்தவருக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாங்கன்னா சேர்ந்திருந்தாலே பலன் செய்யும். அதில் ஏதாவது வலுவாக இருந்துருச்சுன்னா நல்ல பலனை செய்யும். ரெண்டும் நட்பு வீடாக இருந்துருச்சு, பலகீனம் இல்லாமல் நட்பு வீடாக இருந்துருச்சு அப்படின்னா இன்னும் அபரிமிதமான பலனை செய்யும். அதுக்கப்புறம் கூட்டு எண் பார்க்கணும். மதி விதி கதின்னு இருக்கு. கூட்டு எண் வந்து எல்லாத்தையும் கூட்டினா என்ன எண் வருது அப்படின்னு பார்க்கணும். அந்த எண்ணுக்கு உண்டான கிரகம், அந்த எண் கூட்டு எண்ணுக்கு உண்டான கிரகம் இப்போ பாருங்க, போகிற பத்தொன்பதாம் தேதின்னு எடுத்துங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு ஆறு எட்டு எட்டு ஆறும் பதினாலு பதினாலு ஒம்பது இருபத்தி மூணுன்னு இருபத்தி நாலு. சுக்கிரனுடைய நம்பர் காயத்ரி நம்பர். காயத்ரிக்கு இருபத்தி நாலு எழுத்து. ஓம் போர் புவ ஸ்வ தத் சவித்திருவரண்யம் பர்கோ தேவசே தீமகி தியோயோன பிரசோதயாத். அப்போ இந்த ஆறாம் நம்பர் கூடிய சுக்கிரன், இந்த ஜாதகனை ஆளக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மூணு கிரகம் தான் ஆளுது, ஆளுமை கிரகம் அது. அப்போ இந்த எண்ணில் பிறந்தவருக்கு இந்த ஆளுமை கிரகம் ஜாதகத்தை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க சைன் பண்ணியே தீருவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதில் ஏதாவது ஒன்று கெட்டிருந்ததுன்னா அதுக்கு தகுந்தபடி அந்த கிரகம் பலமாக இருக்கிற நாளில் ஒரு காரியத்தை செய்யணும். இன்றைக்கி ஜாதகத்தில் வலுவாக இருக்கிற போது எந்த காரியத்திலையும் ஒரு ஜாதகத்தை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, ஒரு கைரேகையை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, ஒரு வீட்டு பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் மூணு ராசி சொன்னாங்க, பேர் ராசி, முகராசி, கைராசி. இந்த மூணு எப்படியோ, பேர் ராசி, முகராசி, கைராசி மூணு எப்படியோ அப்படி தேதி, ஜாதகம், கைரேகை மூணு ஒத்து வரக்கூடியது. அப்போ அவங்க ஜாதகத்தில் இந்த மூணு கிரகத்தில் ஒரு கிரகம் பலம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ சூரியனும் இப்போ ஐப்பசியாக இருந்தால் சூரியன் நீச்சம், சித்திரையில் உச்சம். அதே மாதிரி செவ்வாய், இப்போ அந்த தேதியில் செவ்வாய் வந்து ஆட்சியில் இருக்கார். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சியில் இருந்து அவர் கேந்திரங்களில் இருந்துட்டாருங்க, செவ்வாய் தனிச்சு நின்று பலமாக இருந்துட்டார் அப்படின்னாலே அது வந்து பெரிய மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடியது. அது மாதிரி சாமானியர்களெல்லாம் அந்த மாதிரி அந்த யோகம் இருந்தவங்க சக்கரவர்த்தி ஆகியிருக்காங்க.
அப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது ராஜகிரகம் சூரியன், செவ்வாய் கிரகம், அதுக்கு உண்டான தோழமையாக அதை வெற்றி கொடு. ராஜான்னா அவன் கூட சோல்ஜர்ஸ் வீரமெல்லாம் இருக்கணும்ல, அது செவ்வாய். அந்த நேரத்தில் மூணையும் பார்த்துட்டோம்னா நமக்கு வேலை செய்யும். அப்போ இதை நடத்துறது யாருன்னா அவ்வளவு சரிதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் குருவுக்கும் ஒரு வருஷம், தனுசில் ஒரு வருஷம், மீனத்தில் ஒரு வருஷம், மேஷ ரிஷப சுக்கிரன் செவ்வாய் சூரியன் சந்திரன் புதன் எல்லாருக்கும் மாத கிரகம். இந்த கிரகம் வருஷ கிரகமே குரு சனி ராகு கேது தான். அதனால் வருஷ கிரகங்களை பார்க்கும்போது இப்போ தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் நடுவில் சனி பகவான் தொடர்ந்து அஞ்சு வருஷம் இருப்பார். தொடர்ந்து அஞ்சு வருஷம் கண்டினியூவாக இருப்பார். குரு ஒரே தொடர்ந்து ரெண்டு வருஷம் இருக்க மாட்டார். எந்த கிரகமும் தொடர்ந்து அப்படி இருக்காது. சனி ஒருத்தர் மட்டும்தான் தொடர்ந்து அஞ்சு வருஷம் இருப்பார். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அவங்க உபயோகப்படுத்தக்கூடியது நகப்பழ கலர். நகப்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த நகப்பழ கலர் ஆடை இருக்கணும். ரொம்ப கருப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீளமாகவும் இருக்கக்கூடாது. அது வந்து ஒய்லட்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு குருவுக்கு மத்தியில் இல்லையா சனி வர்றாரு, அதனால் அந்த ஒய்லட்டாக தான் நல்லது. அது உங்கள் தசாபுத்தி காலங்களில் எப்போவுமே பலன் வந்து இரவும் பகலும் கலந்து தான் வரும். இப்போ ஒரு சொல்லுவாங்க பாருங்க, சகட யோகம் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த சகடைங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா தடைகள் செய்து கொடுக்கறது, வீண் விரயங்களை கொடுக்கறது. அப்போ ஆக்சுவலாக என்ன சொல்லியிருக்காங்க, குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்தால் சகடைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அனுபவ ரீதியாக நீங்கள் பார்க்கும்போது குருவுக்கு தான் சொல்லியிருக்காங்க, குருவுக்கு சந்திரன் அப்படி இருந்தால். ஆனால் இந்த குருவினுடைய நண்பர்கள் எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் இடையூறுகள் வருது. அப்போ அதையும் பார்த்துக்கணும். குருவுடைய நண்பர்கள் செவ்வாயும் சூரியனும் எட்டு பன்னெண்டில் எல்லாமே பார்த்துக்கணும். எப்போவுமே ஆறு எட்டு பன்னெண்டை பார்க்கணும். செவ்வாய் ஆறில் இருந்தால் பலன் கொடுத்துருவார். அதனால் செவ்வாய்க்கு ஆறும் பலன் உண்டு, எட்டாவது பார்வையும் உண்டு. அந்த மாதிரி வரும். அந்த கிரகத்துடைய எண்ணம் இருக்கணும். இப்போ வீட்டில் கூட நீங்கள் சைலண்டாக வீடு அமைதியாக இருக்கணும்னா நீங்கள் பிங்க் கத்திரிப்பூ கலர் இருக்குது பாருங்கள், கத்திரிப்பூ கலரில் லைட் இருக்கணும் பெட்ரூமில். பெட்ரூமில் கத்திரிப்பூ கலரில் லைட் இருந்ததுன்னா சும்மா ஒரு ரொம்ப வெளிச்சம் அது இருந்ததுன்னா ஆனந்தமான தூக்கம் வரும், தீய சொப்பனங்கள் வராது, கெட்ட சொப்பனம் இருக்காது. அப்போ நம்ம பத்தொம்பதுங்கிற ஒரு எண்ணம் எடுத்துக்கிட்டு பேசும்போது அங்கே வந்து சூரியனும் சிகப்பு ஆரஞ்சு நிறம், செவ்வாய் சிகப்பு. அப்போ ஆரஞ்சு நிறம் சிகப்பு அவங்களுக்கு பயனளிக்கும். அதே கூட்டு எண் ஆறு வர்றதுனால வெள்ளையும் பயனளிக்கும். செல்வைட் எப்போ பார்த்தாலும் வெள்ளையே போடக்கூடாது. ஏன்னா சந்திரன் வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கார். இப்போ விஐபி வந்து யூனிஃபார்மாக போடுறாங்க, விஐபி அதைத்தான் போட்டாகணும் அன்னைக்கு. அப்படி இருக்கிறது போடலாம். மற்ற பொது காரியங்களில் போகிறாங்க இல்லையா, அவங்க ஆஸ் பர் டியூட்டிக்கு போகிறதோ அல்லது காலேஜுக்கெல்லாம் போகிறதோ அது யூனிஃபார்ம், அது வேறு விஷயம். பொது காரியங்களுக்கு போகும்போது அவங்க கலரை மேட்ச் பண்ணி தான் போகணும். இன்னொன்று, சாதாரணமாக வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வரும், குடும்பத்தில் ஏதோ ஒரு சஞ்சலப்பு வரும். அப்போ உடனே பல முறை நான் அதை டிவியில் சொல்லியிருக்கேன், அது கேட்குறாங்க நடக்கிறாங்களோ இல்லையோ தெரியல. அப்போ வந்து அந்த பெண் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை மாற்றிடணும்.
சண்டை வரும்போது.
ஆமாம், அந்த எங்கே வருது சண்டை? அந்த ட்ரெஸ்ஸில் தானே வருது.
அந்த ட்ரெஸ்ஸில் சண்டை வரும்போது போய் அஞ்சே நிமிஷம் வேறு துணி மாற்றிட்டு வந்துட்டாங்கன்னா அப்படியே அந்த சண்டை சமாதானம் ஆயிரும். அந்த மாதிரி கலருக்கு கலருக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. ஜாதகத்தில் நீங்கள் கிரக பலம் தான். இப்போ நம்ம பேசுகிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பற்றி ஒரு தேதி எடுத்துக்கிட்டு பேசுகிறோம். அப்படி ஒரு ஏதாவது ஒரு அடிப்படை வேணும் நமக்கு. ஒரு அடிப்படை ஜாதகத்தை வச்சு தான் பேசணும். அப்போ அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி வருது. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்லேயே அனுஷ நட்சத்திரம் வந்து ஒரு பெரிய தனிப்பட்ட தன்மை உள்ளது. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்து பவர் அதிகம். ஆணாக இருந்தால் எதையும் சாதிப்பாங்க, எதை வேணாலும் சாதிக்கக்கூடிய. அவங்கள எதுக்கு எதிரியோட பலம் தெரியாமல் நம்ம மோதக்கூடாது. நீங்கள் ஒருத்தர் அனுஷ நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட அனாவசியமாக வச்சுக்கூடாது. அவங்கள பகை பண்ணிக்கிட்டீங்கன்னா பின்னால் அவங்க தயவு உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் விருச்சிக ராசிக்கு பகைவர்களே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஆறாவது வீடு மேஷம் அவருதே, மேஷத்துக்கு எட்டு விருச்சிகம் அவருதே. அதனால் நீங்கள் எண்கணிதம், ஜாதகம், ஆன்மீகம் அது. அப்போ எந்த கிரகம் பலமாக இருக்குது அந்த கிரகத்துக்குடைய தேவதையை இப்போ வழிபடணும். இப்போ செவ்வாய்னா முருகன் தான். முருகன்னா நிறைய முருகன் கோயில் இருக்கு இல்லையா, எந்த முருகனை கும்பிட்றதுன்னு வேணுமே. மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் எந்த முருகனை கும்பிடணும், ரிஷப் விருச்சி விருச்சிகத்தில் இருந்தால் எந்த முருகனை கும்பிடணும், மகரத்தில் இருந்தால் எந்த முருகனை கும்பிடணும், அதே நீச்சத்தில் இருந்தால் எந்த முருகனை கும்பிடணும். அப்படி இருக்க உங்களுக்கு அந்த மாதிரி முருகனை ஒரே பர்டிகுலர் இந்த முருகன் தான் சொல்கிறதுன்னா அந்த கோயிலுக்கே விட்டுருவாங்களே, இத்தனை முருகன் கோயில் கட்ட மாட்டாங்களே. நீங்கள் இதுக்கு போயிருக்கீங்களா? விராலிமலை, திருச்சி விராலிமலை. விராலிமலை மேலே இருக்கிற முருகனுக்கு சக்தி அதிகம், அபரிமிதமான சக்தி. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட் முதல்ல நம்ம எடுத்துக்கிறது முருகனை மூணு ஸ்தலம் தான் இம்பார்ட்டன்ட். அவர் எதுக்காக வந்தார்? தேவர்களை மீட்கிறதுக்காக, அசுரர்களை அழித்து தேவர்களை மீட்க வந்தார். அதுக்காக வந்த ஊர் எது? திருச்செந்தூர். அதுக்காக தானே அவர் வந்தார் உங்களுக்கு. அப்போ திருச்செந்தூர் தான் அவருக்கு அந்த சத்துருக்களையெல்லாம் அழித்து வெற்றி கொடுத்த ஊர். அப்போ உங்களுக்கு தனுசு ராசி, மீன ராசி, கடக ராசி, இப்போ குரு எங்கெல்லாம் அவங்களுக்கு அவங்க ஜாதகத்திருக்கிறாரோ குருவை குருவை வழிப குருவுக்கு வந்து இதுதான் அல்ல, எங்கே இருந்தாலும் கும்பிடலாம். எங்கே இருந்தாலும் குரு பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும் அவங்க குருவை கும்பிடலாம். இப்போ விருச்சிகத்துக்கு ஏழில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது கலத்தர் ஸ்தானம். ஏழில் குரு இருந்தால் அவங்க குருவை வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக கல்யாணம் வந்து. அது எந்த முருகனை குருவுக்கு ஏழில் இருக்கிற குருவுக்கு கல்யாண சுப்பிரமணியர் எல்லா சிவன் கோயிலையும் வடமேற்கு மூலையில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் நான் ஏற்கனவே. அந்த மாதிரி கும்பிடணும். இப்போ நமக்கு பகைவர்கள் சத்துருக்கள் அதிகம். எந்த தேவதைக்கும் சத்துரு சம்ஹார பூஜை இல்லை. சத்துரு சம்ஹார பூஜை இருக்கிறது முருகனுக்கு தான். ஆறு முகம், அந்த ஆறு முகத்துக்கிட்ட உட்காந்து அந்த மயில் மேலே வர்ற அந்த ஆறு முகத்தோட யுத்தம் பண்ணுற மாதிரி இடத்துல உட்காந்து தான் திருச்செந்தூரில் சத்துரு சம்ஹார பூஜை போடுவாங்க. மனிதனாக பிறந்தால் எதிர்ப்பு இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ திருச்செந்தூரில் போய் சத்துரு சம்ஹார பூஜை பண்ணணும்.
முருகனுக்கு வந்து உங்களுக்கு எப்போவுமே பச்சை கலர் முருகனுக்கு கொடுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. மஞ்சள் குருவுக்கு. இப்போ திருச்செந்தூர் போகிறீங்க, அப்போ குருவுக்கு மஞ்சள் இல்லைங்களா? அது மாதிரி இவருக்கு வந்து இப்போ இது மயிலம் போனீங்கன்னா பச்சை. இப்படி ஒரு ஒரு ஊருக்கு எந்த கலராக இருந்தாலும் முருகனுக்கு அது உண்டு. மயிலுக்கு இருக்கிற கலர் எத்தனை கலர் நம்ம எண்ணி இருக்கோமா? அந்த மாதிரி அவருக்கு அவருக்கு ஒரு சக்தி அதிகம். அப்போ மூணு ரொம்ப முக்கியமான கோயில் திருச்செந்தூர். ரெண்டாவது அந்த வெற்றி பெற்று வந்து அவர் சுபகாரியம் கல்யாணம் ஆகிறது திருப்பரங்குன்றம். அதுக்கு பிறகு ஒரு சாந்தமாக இருக்கிறது வந்து திருத்தணி. இப்படி வள்ளிமலை, இப்படி ஒரு ஒரு மலையும் இருக்குது. ஒவ்வொரு மலையிலையும் முருகன் ஒவ்வொரு விதமான ஒரு சாநித்தியத்தை கொடுத்துருக்காரு. இப்போ குன்றத்தூர் சொல்றீங்களா, தேவர்களுக்கே அங்கே காட்சி கொடுத்துருக்காரு. அப்படி முருகன் செவ்வாய் பலம் இல்லைன்னா முருகனை பிடிச்சிக்கிட்டா காப்பாற்றிடுவார். குரு பலம் இல்லைன்னா அதுக்கும் முருகன் தான். திருச்செந்தூர் முருகன், தட்சிணாமூர்த்தி. தினசரி தட்சிணாமூர்த்தி கும்பிடலாம், திருச்செந்தூர் முருகனை கும்பிடலாம். இப்போ ஆறு சுக்கிரன், கூட்டு எண் சுக்கிரன் இருந்தால் ஸ்ரீரங்கம் தான் ரங்கநாதர். அந்த எண்ணுக்குடைய கிரகம் பலகீனமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போகணும். இப்போ இங்கே பாருங்க, ஜாதகத்தில் எந்த கிரகம் பலகீனமாக இருக்குதோ பிறந்த தேதி மாத வருஷத்துக்கு தொடர்பு இருக்கான்னு பார்த்துட்டு அந்த கோயிலுக்கு போனாங்கன்னா வரும். இப்போ தினம் கோயிலுக்கு போவாங்க, இவங்களே என்னென்னமோ அபிஷேகம் அது இதெல்லாம் பண்ணி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் எனக்கு நீ ஒன்றும் செய்யலேன்னுவாங்க. முருகன் வந்து எல்லா தேவ சிவநாட்டை கேட்டோன்னு கொடுத்துட மாட்டார். சிவன் யார் எது கேட்டாலும் எடுத்து கேட்டுருவார். முருகன் மட்டும் உங்களுக்கு பார்த்து தான் கொடுப்பார். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சோதித்து சரியாக நம்ம காரியத்துக்காக தான் வந்திருக்கானா இல்லை உண்மையிலேயே பக்தியாக வந்திருக்கானா, அல்லாட்டி அருணகிரி யாரும் அவ்வளவு தூரம் சோதிக்க வேண்டியது இல்லையே. கிளிகோபுரத்திலிருந்து தடுத்தாட்கொண்டு திருப்புகழ் அடி எடுத்து கொடுத்தாரு. அந்த மாதிரி முருகன் வந்து கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக இருக்கார். அப்போ செவ்வாய்க்கு அவர் தான் அதிபதி, குருவுக்கும் அவர் தான் அதிபதி. இந்த ரெண்டு பேருக்கு முருகன் தான் அதிபதி. அதனால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் இப்போ பத்தொன்பதாம் தேதினா சூரியனும் செவ்வாயும் தான். அப்போ முருகனை கும்பிடலாம், அதில் சிவனை கும்பிடலாம். சிவன் கோயிலில் முருகன் இருப்பார். முருகன் கோயில் முருகன் கோயிலில் சிவன் இருக்காரோ இல்லையா வேறு விஷயம். சிவன் கோயிலில் முருகன் இருப்பார்.
நிச்சயமா
திருச்செந்தூரில் முருகனே பஞ்சலிங்கத்தை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கார். கோயில் முருகனுக்கு பின்னால் பஞ்சலிங்கம் இருக்கும். அந்த பஞ்சலிங்கத்தை முருகன் வழிபடுறாரு. ஆனால் ஜாதகத்தில் எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவேன். ஏதாவது குறை இருக்கும் முன்ன பின்ன அவங்க பிறப்பால் அது ஊழ்வினை கர்மா அதெல்லாம் சொல்கிறாங்க, அது வேறு. அந்த கோவிலுக்கு போனோம்னா நமக்கு மன நிறைவு, சாந்தி, அதுக்கு பரிகாரமாக அது தரிசனம். நம்ம வசதியை போல் நம்மளுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்தபடி போயிடும்.
சார். இப்போ வந்து எண் கணிதம், ஜாதகம், வர்ணம் இது மூணு இருக்குல்ல சார், இதுக்கு உண்டான தொடர்பு என்ன சார்?
இப்போ எண் கணிதத்துக்கு ஒரு கிரகம், இப்போ ஜாதக ஜாதகத்தில் ஒரு கிரகம். இப்போ உங்களுக்கு இப்போ பேசுகிறப்ப அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கங்க. அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு சனி வந்து கருப்புன்னு சொல்லலாம், நீளம்னு சொல்லலாம். பட் செவ்வாய் வீட்டில் அவருக்கு நீல கலர் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு யோகாதிபதி, யோகாதிபதி விருச்சிகத்துக்கு யோகாதிபதி யாருன்னா குரு. அப்போ மஞ்சள் அவங்களுக்கு நல்லது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் மூணுக்குமே மஞ்சள், வெள்ளை, சிகப்பு நல்லது. அந்த மாதிரி கிரகத்துக்கு உண்டான கலரு, அந்த எண்ணுக்கு உண்டான கலர், அதுதான் அவங்க ஜாதகத்தில் கிரகம் வலுவாக இருக்கணும். கிரகம் பலகீனமானதான் கோயில், வலுவாக இருந்தால் இந்த நிறம்.
சார், இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு எந்த நிறம் வந்து அவங்களுக்கு உகந்த நிறமா இருக்கும்?
மேஷராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. உங்களுக்கு மேஷராசி செவ்வாய் அதிபதினா ரத்தம் வர்றது தான், சிகப்பு தான், குங்கும கலர் தான், சிகப்பு தான், அது சிறப்பு அவங்களுக்கு. பட் அதில் எந்த நட்சத்திரம்னு தெரியல நமக்கு. அஸ்வதி நட்சத்திரமாக இருந்தால் பலவர்ணம், பரணி நட்சத்திரமாக இருந்தால் செல்வைட், அந்த செல்வைட் சொல்ற வெள்ளையும் இல்லாமல் டார்க் கலந்த வெள்ளை சுக்கரனுடையது.
வெள்ளை.
அதே கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் ஆரஞ்சு. அப்போ மேஷராசியில் எந்த கிரகம் அவங்க ஜாதகத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அதை பொறுத்து அந்த கலரை யூஸ் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு அந்த கலர் வந்து ஒரு கலரே வாழ வைக்கும். ஒன்றுமே ஜாதகத்தில் சரியில்லைன்னா ஒரு அந்த கலர் வாழ வைக்கும். பழைய காலத்தில் திருமணம்னா அறுக்கு அழகா, அது இல்லாமல் இந்த காட்டனை வந்து மஞ்சளில் நினச்சி காய் போட்டு அதை தான் காலையில் கட்டுவாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கஜகேசரி யோகம். என்னங்க அப்படி கண்டால் கஜகேசரி யோகம். அப்போ இந்த ஜாதகத்தில் அஸ்வதி நட்சத்திரக்காரராக இருந்தால் பலகல பலவர்ணம், பரணியாக இருந்தால் செல்லோயிட்டு, கிருத்திகையாக இருந்தால் ரெட்டு, ஆரஞ்சு ரெட்டு.
சரி, இப்ப ரிஷப ராசி அவங்களுக்கு வந்து எந்த நிறம் வந்து உகந்த நிறமா இருக்கும்?
ரிஷபராசி சுக்கிரனுடையது. அங்கே வந்து முதல் நட்சத்திரம் சுப சு கிருத்திகை தான் இருக்குது. அப்போ கிருத்திகை இருக்கும்போது ஆரஞ்சு நிறம் தான். சூரியனுக்கு உண்டான அதே ஆரஞ்சு நிறம். அது மேசத்தில் ஒரு பாதம் இருக்கும், ரிஷபத்தில் மூணு பாதம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரோகிணி, ரோகிணி வந்து சுத்த வெள்ளை, பௌர்ணமி மாதிரி பால் வெள்ளை, பௌர்ணமி வெள்ளை. அதுக்கப்புறம் மிருகசீரிசம் இருக்கும். மிருகசீரிசம் செவ்வாய், அது வந்து செவ்வாயினுடைய நிறம் சிகப்பு தான்.
மிதுன ராசிக்கு எந்த நிறம் உகந்த நிறம் தான்?
மிதுன ராசியில் மிருகசீரிசம் இருக்குது, திருவாதிரையும் இருக்குது, புனர்பூசமும் இருக்குது. அப்போ மிருகசீரிசத்துக்கு சிகப்பு, திருவாதிரைக்கு வந்து உங்களுக்கு டார்க்கு கலர், கருப்பு, அதாவது நேவி ப்ளூ மாதிரி டார்க்கு கலர்.
Okay sir.
அடுத்து இருக்கிற புனர்பூசத்துக்கு மஞ்சள். அதே அந்த வீட்டில் புதன் வலுவாக இருந்துட்டாருன்னா அந்த ராசிக்குடைய புதனுடைய பச்சை.
சரி, கடக ராசிக்கு என்ன நிறம் வந்து உகந்த நிறமா இருக்கும்?
கடக ராசியில் உங்களுக்கு புனர்பூசம் இருக்குது, கால்வாசி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பூசம் இருக்குது, அதுக்கப்புறம் ஆயில்யம் இருக்குது. இப்போ எப்போவுமே புனர்பூசம் நாலு பாதம் இருந்தாலும் அவங்க கட்டுற உடையில் அந்த கால் பாகமாவது மஞ்சள் இருக்கணும், முக்கால் பாகம் நீலம் இருக்கலாம், முக்கால் பாகம் நீலம் இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் அங்கே முழு ஆதிக்கம் செலுத்துறாரு, அங்கே குரு உச்சம் படுறாரு நாலாவது பாதத்தில். அதனால் மஞ்சள் இருக்கலாம், நீலம் டார்க் கலர், நேவி ப்ளூ மாதிரி டார்க் கலர் இருக்கலாம். அடுத்தது ஆயில்யம். ஆயில்யம்னா புதன். உலகம் தோன்றும் போது அத்தனையும் பச்சை தான். குழந்தைய பார்த்தீங்கன்னா கூட நரம்பு பச்சையாக தெரியும். அதனால் ஆயில்யம்னா பச்சை தான். அதுக்கு பூரா பச்சை பசேல்னு கட்டணும்னு இல்லை, அதில் பச்சை கலர் இருக்கணும்.
சார் இப்போ வந்து சிம்ம ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா அது எது சார்?
சிம்ம ராசிக்கு மகம், அது ஆரம்ப நட்சத்திரம் மகம், அதுக்கும் பல கலர் தான், கேதுவோட கலர் தான். பூர நட்சத்திரம் சுக்கரனுடையது, சுக்கரது செல்வைட்டு தான், இந்த இது கலந்து தான் இருக்கணும். அந்த வீட்டோட கிரகம் அடுத்து வரக்கூடியது உத்தரம், அது சூரியனுடையது. ஆரஞ்சு, அதே மாதிரி உங்களுக்கு இது கேதுக்குண்டான பல கலரு, அதே மாதிரி உங்களுக்கு பூரத்துக்குண்டான ஒயிட்டு.
சார் இப்போ கன்னி ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா சார்?
கன்னி ராசியிலேயும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதனால் உத்தர நட்சத்திரம் சூரியனுக்கு அதுக்கும் ஆரஞ்சு நிறம் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை கன்னியில். அதுக்கப்புறம் அஸ்தம் இருக்குது, அது வெள்ளை ஒயிட்டு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சித்திரை இருக்குது, அது சிகப்பு. அதே நேரத்தில் புதன் வலுவாக இருந்தால் பச்சை.
சார் இப்போ வந்து துலாம் ராசிக்கு உகந்த நிறம் அப்படி?
துலா ராசியில் சிகப்பும் இருக்குது, மிருகசீர்ஷ நட்சத்திரம். சுவாதி இருக்குது. சுவாதியில் வந்து ஒரு விதமான ஒரு வித்தியாசமான கலர், அது இந்த விப்ஜிஆர்லேயே இல்லாத ஒரு கலர் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு அட்ராக்ஷன் ஆகிற கலர் எது வேணாலும் போடலாம் சுவாதிக்கு. அது சுவாதிக்கு அந்த கவலை. அந்த விசாகத்துக்கு மஞ்சள் தான்.
சார் இப்போ விருச்சிக ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா சார்?
விருச்சிக ராசியிலே விசாக நட்சத்திரம் ஒரு பாதம் இருக்குது, அனுசம் நாலு பாதம் இருக்குது, கேட்ட நாலு பாதம் இருக்குது. ஆனால் வீட்டோட அதிபதி செவ்வாய், அதனால் அதில் செவ்வாய் எங்கே வேணாலும் கலந்துருக்கணும். அதே நேரத்தில் மஞ்சள் இருக்கணும். மஞ்சள், செவ்வாயினுடைய நிறம் சிகப்பு, சனியினுடைய நிறம் நீலம், புதனுடைய நிறம் பச்சை. இந்த மாதிரி கலர்கள் இருக்கலாம். மிக்சடு கலராகவும் இருக்கலாம், தனி கலராகவும் இருக்கலாம், பார்டராகவும் இருக்கலாம், நல்லாயிருக்கும்.
தனுசு ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா சார்?
தனுசு ராசிக்கு மூலம் கேது தான். கேதுக்கு பல வர்ணம் தான், கேதுக்கு எப்பவும் பல வர்ணம் தான். அடுத்தது பூராட சுக்கரனுடையது, அவரு தான் செல்லிட்டு அதே இது கலந்தது தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வர்றது உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் சூரியனுடையது, அது ஆரஞ்சு நிறம். அல்லது அதெல்லாம் கலராக வரலாம், இதெல்லாம் பார்டரில் வரலாம். அந்த கலர் இருக்கணும் அவங்க ட்ரெஸ்ஸில்.
சார் இப்போ வந்து மகர ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா?
மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரம் மகரத்திலே இருக்குது. மகரத்தில் இருக்கிற உத்திராடத்துக்கு சூரியன் ஆரஞ்சு நிறம் தான். அதில் எந்த மாற்றமும் அந்தந்த அந்த வீட்டில் இருக்கிற நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் அவங்க பிறந்து அது வலுவாக இருந்தா, அது திருவோணம் வலுவாக இருக்குது. திருவோணம் வலுவாக இருந்ததுன்னா சந்திரனுடையது, சந்திரனுடையது வந்து பட்டு, அந்த மகரத்துக்கு மட்டும் பட்டு, சிரவண நட்சத்திரத்துக்கு. அவிட்டமாக இருந்தால் சகப்பு கலந்துருந்தான், வேறு எந்த கலர் இருந்தாலும் அதில் சகப்பு இருக்கணும்.
இப்போ வந்து கும்ப ராசிக்கு உகந்த நிறம் அப்படின்னா சார்?
கும்பராசிக்கு அவிட்டத்துக்கு சகப்பு தான். அதுக்கப்புறம் சதயம் இருக்குது, ராகுவோட நிறம். ராகு சொல்லும் போதே சொல்லுவாங்க கரும்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகு. அதுக்காக கொஞ்சம் டார்க்காக கருப்பு இருக்கும், வேறு கலர் மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த செவ்வாயினுடைய கலர் பார்டர் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு நட்சத்திரம் இருக்குது கொடுக்க, அதில் பூரட்டாதி மஞ்சள் இருக்கலாம். அந்த கலரோட எது முழு நட்சத்திரமாக இருக்குதோ அந்த முழு நட்சத்திரம் கலர் மற்ற குறைபட்ட நட்சத்திரங்கள் தான் அதோட பார்டர் இருக்கணும். அந்த ராசி அதிபதியே சனி பகவானாக வர்றாரு. அதனால நல்ல சிறப்பாக இருக்கும்.
சார், இப்ப மீன ராசிக்கு உகந்த நிறம் என்ன சார்?
மீன ராசிக்கு பூரட்டாதி நாலாம் பாதம் இருக்குது. அதுக்கு குரு தான், மஞ்சள் தான். குருவே மஞ்சள் தான். குருவினுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால மஞ்சள்லேயே இந்த மஞ்சள் கோல்டன் மஞ்சள், சாதாரண மஞ்சள்ல கோல்டன் மஞ்சள், அந்த அப்படியே மின்னக்கூடிய ஜ ஜருகு கிருகு எல்லாம் வச்சு மின்னக்கூடிய மஞ்சள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வர்றது வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் பச்சையும் நீலமும் சேர்த்துக்கலாம். பச்சையும் நீலமும் சேர்த்தலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி சார்.
அந்த மாதிரி அந்த கலர் வந்து முழு நட்சத்திரத்துக்கெல்லாம் முழு வஸ்திரம். அதில் பார்டரில் இருக்கிற நட்சத்திரத்துக்கெல்லாம் அந்த இது பெரும்பாலும் மீனத்துக்கு பட்டு தான் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ வந்து நீங்க பன்னெண்டு ராசிக்குரிய உகந்த நிறம் சொன்னீங்க. இப்போ இந்த நிறம் வந்து அவங்க முழுமையா போடலை அப்படின்னாலுமே அவங்களுடைய உடுத்தி இருக்க உடையில வந்து ஒரு ஓரத்துல இருந்தா.
அந்த நிறம் இருக்கணும், பார்டராவது இருக்கணும்.
சரி சார்.
ஏதாவது கண்டிப்பாக அந்த நிறம் அவங்களுக்கு இருக்கணும். அந்த நிறம் அவங்களுக்கு நிறம் ஒத்துக்கலைன்னா கட்டாயம் அவங்களுக்கு அன்னைக்கு நடக்கிற செயல் காட்டி கொடுத்துரும். வீட்டில் தேவையில்லாத சண்டை வரும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், குழந்தைங்க மேலே வெறுப்பு வரும், பெ பெரியவங்களை இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது அவங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த கலர் நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அப்போ அதை மாற்றிடணும். கலர் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. பேரில் அதே மாதிரி இப்போ பேர் இருக்குது, பேரில் இருக்கிற எழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த எழுத்துக்குடைய கிரகத்தினுடைய கலர் சம்மந்தப்பட்டிருக்கணும். உங்களுக்கு வர்ணங்கள் என்னங்க இதெல்லாம் க அதிசயம், கலர்லாம் வர்ணம்லாம் என்ன இருக்குதுன்னா வானத்தில் விப்ஜிஆர் போடுறது எதுக்குங்க? ஏழு கலர் வானத்தில் போடுறது இல்லையா விப்ஜிஆர்? அந்த ஏழு கலர் வந்து ஏழு கிரகத்துக்கு தானே.
நிச்சயமா.
இந்த ஏழு சூரியனுடைய கதிர்வீச்சு, சூரியனுடைய ஒளி வருது இல்லைங்களா, அது அந்த ஏழு கலரும் ரேஸ் வரும்.
ஆமா சார்.
அந்த ஏழு கலர் அதுதான் விப்ஜிஆர் உங்களுக்கு. அந்த ஏழு கிரகத்துக்கு ஏழு கலர், அதில் சேர்ந்த கிரக கலரை சேர்த்துக்கலாம். தனி கிரகமாக இருந்தால் அந்த கலர், அந்த ராசியோட கலரை பார்டராக வச்சுக்கலாம்.
சரி சார்.
அந்த மாதிரி இப்போ கூட அது மாதிரி செஞ்சோம்னா நான் நல்ல சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு.
நிச்சயமா.
கலர் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு.
சரி சார்.
அந்த கலர் ஒரு சில இடங்களுக்கு போனீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட கலர் கட்டிக்கிட்டு போனாங்கனாலே காரியாகும்.
ம்
சில இடத்துக்கு அந்த கலர் எப்போ நம்ம ஒரு கலர் கட்டிக்கிட்டு போய் அந்த கலர் கட்டிக்கிட்டு போன அன்றைக்கி சண்டையோ தடையோ ஏதோ பிரச்சனைகளோ ஏதாவது செய்த காரியங்களோ நஷ்டங்களோ பாதிப்போ தெரிகிற மாதிரி இருந்தால் அதுக்கப்புறம் அந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது அழகுக்காகவும் கட்டணும், அதை அதிர்ஷ்டமாகவும் கட்டணும்.
நிச்சயமா சார். இப்போ வந்து எண் கணிதம் சம்பந்தப்பட்ட வர்ணங்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன வர்ணம் இது பண்ணணும், எண் கணிதத்துல ஒரு எழுத்து இதுனாலும் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தெளிவா உதாரணங்களோட சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த நேர்காணல் வந்து எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு நேர்காணலா இருக்கும் சார். நன்றி சார்.
ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
Hola! Vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only. G T Holidays.